ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நம்மளுக்கு சடன் சர்ப்ரைஸ் அனௌன்ஸ்மெண்ட்டாக குட் பேட் அக்லி படத்தோட ரிலீஸ் டேட்டை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. அதை கேட்டு ஃபேன்ஸ் எல்லாம் செம்ம ஹாப்பியில் இருந்தாங்க. ஏன்னா April tenth biggest slot, holiday slot பயங்கரமாக யூஸ் பண்ணியிருக்காங்க குட் பேட் அக்லி படத்தோட டீம். அண்ட் அந்த டேட்ல தான் தனுஷ் அவர்களோட டைரக்ஷன்ல அந்த நடிப்பில் உருவாகிட்டு இருக்க இட்லி கடை படமும் ரிலீஸ் ஆக போகுது. பட் இது ஆல்ரெடி அவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம குட் பேட் அக்லி படத்தோட ரிலீஸ் டேட்டை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த டேட்டு செம்மையான ஹாலிடேஸ் உள்ள டேட்டு, செம்மையான ஸ்லாட்டு. அதை யூஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் யோசிச்சிருக்காங்க இட்லி கடை பட டீம். ஆனா அதுக்கப்புறம் குட் பேட் அக்லி படத்தோட டீமும் அந்த ஸ்லாட்டை யூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இதனால இட்லி கடை பட டீம் கண்டிப்பா போஸ்ட்போன் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கறாங்க. ஏன்னா அந்த நேரத்துல இப்போ வரைக்கும் எந்த படமும் ரிலீஸ் டேட்டை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல. அதனால ஃபர்ஸ்ட் அவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. பட் அதுக்கப்புறம் நம்ம குட் பேட் அக்லி படத்தோட ரிலீஸ் டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதும் பிக்கெஸ்ட் படம் வரப்போறதுனால கண்டிப்பா அவங்க போஸ்ட்போன் பண்ணிடுவாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அந்த பிக்கெஸ்ட் ஸ்லாட்டை எந்தெந்த படம் யூஸ் பண்ண போகுதுன்னு. நம்ம குட் பேட் அக்லி படத்தோட டீம் செம்ம கான்பிடென்ட்ல இருக்காங்க. ஏப்ரல் டென்த் ரிலீஸ் பண்ண ஆல்ரெடி பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணணும்னு ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் விடாமுயற்சி படத்தால அந்த பொங்கல் ஸ்லாட்டை மிஸ் பண்ணியாச்சு. கண்டிப்பா இந்த தடவை ஏப்ரல் டென்த்தை மிஸ் பண்ணவே மாட்டாங்க. மைத்ரி மூவி சைட்ல இருந்து இதை பக்கா பிளான் பண்ணிருக்காங்க. அண்ட் ஆதிக் ரவிச்சந்திரனும் செம்மையான ஃபேன் பாய் சம்பவத்தை காமிக்க ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. விடாமுயற்சி ரிலீஸ் பண்ணி அடுத்த ரெண்டு மாசத்துல குட் பேட் அக்லி படம் வருது. பேக் டு பேக் சின்ன கேப்லேயே நம்ம தல அஜித் சார் மூவிஸ் ரிலீஸ் ஆக போகுது. சரி okay friends, in case April tenth அன்னைக்கு தனுஷ் அவர்கள் படமும் நம்ம தல அஜித் சார் படமும் ஒரே நாள்ல ரிலீஸ் ஆனா இந்த கிளாஸ் எப்படி இருக்குன்றத நம்ம கான்வர்ஸ்ல கவுண்ட் பண்ணுங்க. Thank you friends.